வணக்கம். பருவநிலை மாறும் பொழுது சிலருக்கு ஒவ்வாமையினால் சளி, இருமல், thondaipun ஏற்படக்கூடும். இதில் thondaipun அதிகமாகும் பொழுது காய்ச்சல் வர ஆரம்பிக்கும். எனவே தொண்டை புண்ணை ஆரம்பத்திலேயே சரி செய்தால் காய்ச்சலை தவிர்த்து நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுவதை தடுத்துவிடலாம். இப்பொழுது தொண்டை புண்ணை குணமாக்க வீட்டிலேயே செய்யக்கூடிய இயற்கை வைத்தியங்களை பற்றி பார்ப்போம். தீர்வு ஒன்று, மிளகை வாணலியில் போட்டு நன்கு வறுத்து பின் அதில் தண்ணீர் ஊற்றி கொதிக்கவிட்டு அந்த நீரை சூடாக குடித்தால் தொண்டையில் உள்ள கிருமிகள் அழிக்கப்பட்டு thondaipun உடனே குணமாகும். தீர்வு இரண்டு, இஞ்சியில் ஆன்டிபாக்டீரியல் தன்மை இருப்பதால் இது எந்த வகையான கிருமியானாலும் எளிதில் அழித்துவிடும். எனவே சிறிது இஞ்சி ஜூஸ் குடித்து வந்தால் thondaipun உடனே குணமாகும். தீர்வு மூன்று, இஞ்சியை போன்றே பூண்டிலும் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. எனவே thondaipun இருக்கும் பொழுது நாலு டேபிள் ஸ்பூன் வெதுவெதுப்பான பூண்டு ஜூஸ் குடித்து வந்தால் உடனே குணமாகிவிடும். தீர்வு நான்கு, ஆரஞ்சு ஜூஸ். இதில் விட்டமின் சி அதிகம் இருப்பதால் இதை அடிக்கடி சாப்பிட்டு வரும் பொழுது thondaipun மற்றும் தொண்டை வலி குணமாகும். தீர்வு ஐந்து, இஞ்சி பூண்டு போன்றே புதினாவிலும் ஆன்டிபாக்டீரியல் தன்மை உள்ளது. எனவே இதனை சாறு எடுத்து அதில் சிறிது தயிர் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் thondaipun உடனே குணமாகும். தீர்வு ஆறு, உப்பை வெந்நீரில் கரைத்து வாய் கொப்பளித்து வந்தாலும் thondaipun குணமாகும். தீர்வு ஏழு, தேன். தேனில் நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றே. அதிலும் தேனுடன் மிளகுத்தூள் கலந்து சாப்பிட்டால் thondaipun மற்றும் இருமல் இருந்தால் குணமாகிவிடும். தீர்வு எட்டு, வெதுவெதுப்பான நீரில் சிறிது தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றை கலந்து குடித்து வந்தாலும் thondaipun குணமாகும். இங்கே சொல்லப்பட்ட தீர்வுகளில் ஏதேனும் ஒன்றை தொடர்ந்து செய்து வரும்பொழுது thondaipun முற்றிலும் குணமாகும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.